இங்கே வா, Come here. அங்கே போ, Go there. இங்கே காத்திரு, Wait here. எழுந்திரு, Get up. இப்போது சாப்பிடு, Eat now. மெதுவாக பேசு, Talk slowly. கவனமாக கேள், Listen carefully. அங்கே பார், Look there. கொஞ்சம் சத்தமாக பேசு, Speak up. நன்றாக தூங்கு, Sleep well. எழுந்திரு, Wake up. இதை பிடி, Hold this. எடுத்துக்கொள், Take it. அதை விட்டுவிடு, Leave it. நன்றாக சாப்பிடு, Eat well. தண்ணீர் குடி, Drink water. மேலும் படி, Read more. மறுபடியும் முயரு, Try again. அமைதியாக இரு, Be quiet. சீக்கிரம் வா, Come fast. நான் சாப்பிடுகிறேன், I eat. நீ போ, You go. உள்ளே வா, Come in. உட்கார், Sit down. எழு, Stand up. அமைதியாக இரு, Be quiet. சீக்கிரம் போ, Go fast. மெதுவாக பேசு, Talk slowly. இதை படி, Read this. தண்ணீர் குடி, Drink water.